வரிசையில் தொடர்பற்றதை கண்டுபிடிக்க. ஆப்ஷன் ஏல பாருங்க. ஓல இருந்து மூன்றாவது எழுத்தா ஆர் அமைஞ்சிருக்கு. ஆர்ல இருந்து ஒரு எழுத்து பின்னோக்கி போய் பாருங்க, கியூ அமைஞ்சிருக்கு. இதே லாஜிக்க ஆப்ஷன் பி ல அப்ளை பண்ணி பாருங்க. Tல இருந்து மூன்றாவது எழுத்தா W, Wல இருந்து ஒரு எழுத்து பின்னாடி போய் பார்த்தா வி. அதே மாதிரி ஆப்ஷன் D ல பாருங்க. D ல இருந்து மூன்றாவது எழுத்தா G, G ல இருந்து ஒரு எழுத்து பின்னோக்கி போய் பார்க்கும்போது F. இதே லாஜிக்க ஆப்ஷன் C ல அப்ளை பண்ண முடியுதா பாருங்க. Zல இருந்து இரண்டு எழுத்துக்கள் முன்னோக்கி பார்த்தாலே B கிடைச்சிருது. ஒரு எழுத்து பின்னோக்கி பார்த்தா A கிடைச்சிருது. அப்போ இங்க தொடர்பற்ற எழுத்துக்கள் எது? Z, B, A. Option C தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.